Welcome to Samsul Stories. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ராமநாதபுரத்துக்கு வந்திருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பெரிய ஒரு வேலைவாய்ப்பு முகாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அங்கே தான் நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து வேலைவாய்ப்பு முகாம் எப்படி நடத்துகிறாங்க, எவ்வளோ பேர் வந்து வேலை தேடி வர்றாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்னு இதான் கட் அவுட் வச்சுருக்காங்க.
வேலை வாய்ப்பு முகாமிற்கு வந்திருக்கும்
இதில் வந்து என்னென்ன கம்பெனி இருக்குது, கம்பெனியில் என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க.
வேலை நாடுகளுக்கும் வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
சேலரி கூட அப்டேட் பண்ணியிருக்காங்க இதில்.
முதலில் விண்ணப்பத்தை பெற வேண்டும், பூர்த்தி செய்ய வேண்டும், ஆன்லைனில் அப்டேட் கொடுக்க வேண்டும்.
இது ஃபுல்லாமே வேலைவாய்ப்புகள் தான்.
அதன்பின்
இவங்கெல்லாம் வந்து வேலைவாய்ப்பு முடிச்சுட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு போகிறாங்க.
நிறுவனங்களின் தங்களின்
ஃபார் எக்ஸாம்பிள் இதில் சொல்லணும் அப்படின்னா இந்த பாருங்களேன், மயில் ட்ரேடர்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கம்பெனி வந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து விரும்புகிறாங்க. அதே மாதிரி ஹெச்எஸ்சினா வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலு, அதாவது ஹையர் செகண்டரி படிச்சிருந்தால் மட்டும் போதும். ஒரு 10 பேர் தேவைப்படுது, 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வேலைக்கும் வந்து அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. லிங்கா கெமிக்கல்ஸ் வந்து ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து கேட்குறாங்க. டிகிரி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். 20 பேர் கேட்குறாங்க. சேலரி வந்து 17,000 அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த பந்தலில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. வேலைக்காண்டி வந்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேலை நாடுபவர்கள் ஆண்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மை வந்து நம்ம ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் என்னென்ன நிறுவனங்கள் இருக்குல்ல, இதில் எந்த நிறுவனத்துக்கு நம்ம என்ன வேக்கன்சி போகிறோமோ அந்த வேக்கன்சி போய் நம்ம அட்டன் பண்ணலாம். அவ்வளோதான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து வந்திருக்காங்கங்க. அதே மாதிரி நிறைய இடங்களில் வேலைவாய்ப்புகளை வந்து போஸ்டராகவே அப்டேட் பண்ணியிருக்காங்க. Software developer.
ப்ரோக்ராமரு, இதெல்லாம் 8th ITI diploma BE இந்த மாதிரியான இன்ஜினியரிங் வாண்டடு. இதில் வந்து management trainer, organiser, assistant manager, team leader, office admin. ஆனால் சேல்ரி வந்து மென்ஷன் பண்ணலை. காலேஜ் இன்னைக்கு லீவ் போல் நிறைய பேர் வந்திருக்காங்க காலேஜுக்கு வேலைவாய்ப்புக்காண்டி. இந்த 14ஆம் நம்பர் ரூமில் வந்து இந்தந்த கம்பெனிகள் உட்காந்துருக்குறாங்க. Bharathi, Bismi, Bright India, store keeper வாண்டடெலாம் இருக்குது. பிகாம் முடித்தவங்களுக்கு experienced and fresher candidates also. ராமநாதபுரத்தில் நடந்த இந்த வேலைவாய்ப்பு முகாமில் ஒரு 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதாவது வேலை தேடுறவங்க கலந்துக்கிட்டாங்க. இங்கே நிறைய கம்பெனிஸ் வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து இன்ஜினியரிங்லேருந்து வந்திருந்தாங்க, மெடிக்கல் வந்திருந்தாங்க, ஃபைனான்ஸ் வந்திருந்தாங்க, அக்கௌண்ட்ஸுக்கு இருந்துச்சு, சேல்ஸுக்கு இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்ஐசி வந்து இங்கேயுமே விசிட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே கலந்துக்கிட்டது நிறையா பேர்த்துக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தான் சொல்லணும். நன்றி.